இன்றைய நாளுக்கான ஏழாவது வேலைவாய்ப்பு விவரம் வெளியாகி இருக்கின்றது நேர்களே. அதை பார்ப்பதற்கு முதல் ஒரு சிறிய அறிவித்தல் என்னவென்றால், இந்த வீடியோ கனடாவில் தற்போது வசித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு மட்டுமே பொருத்தமானது, ஏனையவர்களுக்கு பொருத்தமாக இருக்காது. அதே போல ஜொப் அலர்ட்டை நீங்கள் யூடியூப்ல பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் எம்முடைய கனேடிய வேலைவாய்ப்புகளுக்கான வாட்ஸ்அப் சேனலிலும் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இணைவதற்கு உங்கள் கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்கள். மேலும் தொடர்ந்து எம்முடைய வீடியோக்களை யூடியூப் அல்கோரிதம் உங்களுக்கு காண்பிக்க வேண்டும் என்று சொன்னால் இப்போதே சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி. ஆம் நேயர்களே, ஏழாவது வேகன்சி வந்திருக்குது. என்ன அப்படின்னு சொன்னா, இது வந்து ஒரு சமையலறை உதவியாளருக்கான ஒரு வேகன்சி. பிரிட்டிஷ் கொலம்பியாவில் தான் இந்த வேகன்சி இருக்கு. மணித்தியாலத்துக்கு $17.40 சம்பளமாக வழங்கப்படும். வாரத்திற்கு 30 மணி நேர வேலை இருக்கின்றது. இது ஒரு நிரந்தர முழு நேர வேலையாக இருக்கின்றது. ரெண்டு வேகன்சி இருக்குது. இதுக்கு வந்து high school secondary graduation certificate தேவைப்படுகின்றது. 1 தொடக்கம் 7 மாத எக்ஸ்பீரியன்ஸ் தேவைப்படுகின்றது. இந்த வேலைக்கு கனடியன் ஒர்க் பெர்மிட் இல்லை அப்படின்னு சொன்னா அப்ளை பண்ண முடியாது. ஸோ ஒர்க் பெர்மிட் இருக்கிறவங்க மட்டும்தான் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணுவதற்கான இறுதி தேதி இந்த மாதம் 25ஆம் தேதி. ஏராளமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கின்றது, நிபந்தனைகள், அதை விட பொறுப்புகள் என்னென்னு சொல்லி எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்குது. அதெல்லாம் வந்து இதுல வீடியோல சொன்னா அது ரொம்பவே லெந்தா வந்துடும். ஸோ வாட்ஸ்அப் குரூப்ல பார்த்து படிச்சு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணுங்க. இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுவதற்கான இமெயில் அட்ரஸ் store222.manager@panagostore.com. இந்த இமெயில் அட்ரஸுக்கு வந்து நீங்கள் உங்களுடைய சுய விவர கோவைகளை அனுப்பி வைங்கள். டீட்டெயிலாக வாட்ஸ்அப் குரூப்ல வரும் இமெயில் அட்ரஸ் எல்லாம் அதில் காப்பி பண்ணி எடுக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னு சொன்னா பார்த்து நீங்கள் அதை கேட்டு அப்படி டைப் பண்றப்போ எழுத்து பிழைகள் வர வாய்ப்புகள் இருக்கின்றது. ஸோ ஒரு எழுத்து பிழைச்சாலும் இமெயில் போகாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்து அங்கே டீட்டெயில்ஸ் எடுக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்கள். அதே போல் கனடாவில் இருக்கிற உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கு இப்படி ஒரு சேனல் இருக்குது, வாட்ஸ்அப் குரூப் இருக்குது போன்ற விவரங்களை தெரிவித்துக் கொள்ளுங்கள். அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம். நன்றி.